வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
October மாதம் ஒன்று முதல் பதினாலு தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க புத்தியும் மனதையும் ஒன்றாக பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரியும் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் தன்னை தகவமைத்து கொண்டு செயல்பட முடியும். ரொம்பவுமே சென்டிமெண்ட்டான நபர்கள், அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அதனால் இவங்களுக்கு வந்து சட்டு சட்டுன்னு கோபம் வரும். உணர்வு பூர்வமாக எல்லா விஷயங்களையுமே ஃபீல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க சந்தோஷப்பட்டாலும் சரி துக்கப்பட்டாலும் சரி அது அவங்களுடைய அடி ஆழ் மனதிலிருந்து பிரதிபலிக்கும். அவசர குணமும் கோபமும் இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டுடுவாங்க, அல்லது பேச வேண்டிய இடங்களில் பேச மாட்டாங்க, அல்லது பேசக்கூடாத இடங்களில் பேசிகிட்டு இருப்பாங்க. என்னதான் புத்தி சாதுரியமும் மன தெளிவும் இருந்தாலும் கூட இவங்களுடைய அந்த ஒரு அவசரத்தனமும் பிடிவாதமும் இவங்களை அறியாமலேயே குறிப்பாக சொற்கள் மூலமாக ஏதாவது ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் இவங்க இந்த விஷயங்களில் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால தான் இவங்களுக்கு வந்து அந்த கோபமும் அவசரமும் பலவீனமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும்.
பணம் சேர்க்கிறதுல ஆர்வம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. பணம் எங்கெல்லாம் அதிகமாக புழங்குதோ அங்கெல்லாம் இவங்களை பார்க்க முடியும். செல்வ செழிப்பு, அபரிவிதத்தன்மை போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. காதல் விஷயங்களில் பிரியமுடையவங்க, பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் பிரியமுடையவங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த காதல் அப்படிங்கிறது வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய இளம் வயதிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த காதல் உணர்வுகளால் அதிகம் தாக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. போட்டி தன்மை உண்டு, நகைச்சுவை விரும்பிகளாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளவும் செய்வாங்க, தன்னைத்தானே உத்வேகப்படுத்தி கொள்ளவும் செய்வாங்க. தங்களுடைய பேச்சை கேட்குறாங்களோ இல்லையோ, நல்லதையும் கெட்டதையும் தனக்குத்தானே உண்டு பண்ணி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே பதவி ஆசை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இருந்த போதிலுமே நட்பை விரும்பக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையுமே சோஷியலாக பழகுவாங்க. நிறைய நண்பர்களை உருவாக்கி கொள்வாங்க. குறிப்பாக நண்பர்களோடு சேர்ந்து நிறைய வெளியிடங்களுக்கு போகக்கூடியவங்கள இவங்களும் ஒருத்தராக இருப்பாங்க. இவங்களை கட்டாயப்படுத்தி எந்த ஒரு வேலையும் செய்ய வைக்க முடியாது. இவங்க இஷ்டப்படி மட்டும்தான், இவங்களுக்கு பிடிச்ச வேலைகளை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. குறிப்பாக இந்த பேஷன் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. பெரும்பாலும் தன்னை சுற்றி எப்போவுமே ஒரு கலகலப்பான சூழ்நிலைகளை அமைச்சுக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. அதனாலேயே தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படின்னு வரும்போது அதில் பெருசாக தலையிட மாட்டாங்க. அதே போல் தனிப்பட்ட முறையில் இவங்க என்னதான் கோபக்காரங்களாகவும் அவசரக்காரங்களாகவும் இருந்தாலும் கூட இவங்க வந்து ஒரு சமாதான விரும்பிகள் தான். தன்னை அறியாமல் நடந்த அந்த ஒரு விஷயங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் சமாதானத்தை நோக்கி போகக்கூடியவங்க. உங்ககிட்ட வந்து அந்த அடமெண்டல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது, யதார்த்தமாக போய்க்குவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. உங்களுடைய இளம் வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு தனி பிரியம், பாசம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். ஸோ குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு தனி அபிப்பிராயம் அப்படிங்கிறது உங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். நிறைய விருந்து விழாக்கள், கலை நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை கலந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்து ஒரு ஜனக்கூட்டம் மிகுந்த இடங்களில் தான் இவங்க அதிகம் காணப்படுவாங்க. நல்ல அலங்கார தோரணைகளோடு இருக்கக்கூடிய இடங்களில் இவங்க அதிகமாக பார்க்கலாம். பெரும்பாலும் அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் தான் இவங்களுக்கு வெளி இடங்களில் அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். கௌரவத்தை அதிகம் மதிக்கக்கூடியவங்க. அதனால் தன்னை பற்றி யாராவது இவங்க ஏதாவது ஒரு குற்றம் குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பொதுவாக நம்மளை பற்றி யாராவது குற்றம் குறை சொன்னாங்க அப்படின்னா யாருக்குமே பிடிக்காதான். பட் அந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் தீவிரமாக இருப்பாங்க. ஆனால் அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுடைய மதிப்பு, கௌரவம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு காலகட்டங்களில் சிறு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும். சுற்று வட்டாரத்தில் ஏதோ ஒரு வகையில் இவங்களை பற்றி குற்றம் சொல்லக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். அதே போல் இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு காரியவாதிகள். தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தர்மம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இருப்பாங்க. ஹார்ட் work கு அதிகம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஹார்ட் ஸ்மார்ட் work கு தான் அதிகம் விரும்புவாங்க. குறிப்பாக காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேஷன் பண்ணிக்கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஸோ அந்தந்த காலத்துக்கு தகுந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. இதனால் அடிக்கடி வேலை மாற்றம், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஏற்படும். சுய தொழிலே செஞ்சாலும் கூட இவங்க பார்த்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்களை அடுத்தடுத்த அப்டேஷனுக்கு அவங்க கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரே மாதிரியான நிலையான வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுறது இல்லை.
ஸோ தொடர்ந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இது வந்து இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். நார்மலாக இவங்க குடும்ப விஷயங்கள் காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட குடும்ப உறுப்பினர்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களை பற்றி இவங்க பெருசாக கேர் எடுத்துக்கிறதில்ல. ஸோ மற்றவங்க மூலமாக அது நடக்கும் பொழுது இவங்களும் கூட இருந்து அதை ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அந்த வகையில் இவங்க பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். தாய் வகையிலும் சரி, தந்தை வகையிலும் சரி நன்மைகளையும் ஆதரவுகளையும் எதிர்பார்க்கலாம். நார்மலாகவே இவங்களுக்கு தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், சுக துக்கங்களை தந்தை வகையிலிருந்து அதிகம் பார்க்க முடியும். அதே போல் உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது சின்ன சின்ன போட்டா போட்டிகள் அப்படிங்கிற இருந்துக்கிட்டு இருக்கும். இருந்தபோதிலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் இந்த உடன்பிறப்புகளோடு சுமூகமாக இருக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. இந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுகபோக அனுபவங்களை பெறக்கூடிய தன்மையும் ஆதாய அனுகூலங்களை பெறக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் லேட் marriage அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா நிறைய வரன்களை பார்த்த பிறகு தான் திருமணம் அப்படிங்கிறதே செய்து கொள்வாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த திருமணம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா எதையும் எடுத்தங்கோத்தம் அப்படின்னா நடக்காது. பட் இருந்தாலுமே உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுகபோக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குழந்தைகள் வகையில் இவங்க எப்போவுமே ஒரு தனி அபிப்பிராயம் வைத்து கொள்ளக்கூடியவங்க தான். பட் குழந்தைகளுடைய நிலை அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் சில நேரங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். அதாவது இந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு பலவீனமாக இருக்கும். அந்த கோபமும் அவசரமும் அதில் ஒரு பெரும் பங்கு வகிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பிரதிபலிக்கும். இந்த விஷயங்கள் மட்டும் இவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா மற்றபடி பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார ரீதியான விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் இருக்கும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஸோ ஓவராலாக இந்த அக்டோபர் மாதம் ஒன்று முதல் பதினாலு தேதி வரை பிறக்கக்கூடியவங்க ஒரு யதார்த்த நிலையிலிருந்து வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இவங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் தான் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.